ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் நிறைய வீடியோஸை ரொம்ப நாள் அப்லோட் பண்ணாததுக்கு காரணம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப் பண்ணுறதுக்காக தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. 15-20 நாள் மேலே நம்ம எந்த வீடியோவும் போடல. இந்த போலீஸ் ஸ்டேஷனை வச்சு எந்த வலியும் இல்லாமல், யாருக்கும் எந்த மனக்கசப்பும் இல்லாமல் காமெடியாக பண்ணுறதுக்காக மட்டும் நம்ம பண்ணிருக்கோம். ஏன்னா வெளியே போய் ஸ்டுடியோ எடுத்தால் முடியலங்க. ஆர்டிஸ்ட் கூட்டு போய் வந்து அதெல்லாம் கஷ்டமாக இருக்குது. அதனால இனிமேல் நிறைய செட்டப் ஆக போகிறீங்க. அது முக்கியமாக இப்போ இந்த போலீஸ் செட்டப்பில் தான் நிறைய நிகழ்ச்சி வரப்போகுது. தொடர்ந்து பாருங்க. யூனிஃபார்ம் இல்லை, ஆனால் கேப் இருக்குது, இன்ஸ்பெக்டர் லட்டி இருக்குது, கைதிக்கு போட்ட விலங்கு இருக்குது, கான்ஸ்டபிள் லட்டி இருக்குது, என்ன எல்லாம் இருக்குது. விலங்கு ரெண்டு எதுக்குமே மாட்டி வச்சிருக்கேன். இவ்வளோ விஷயம் இருக்கு இல்லையா? இந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ ஃபைல்ஸ், நான் எவ்வளோ கேஸ் தான் பார்க்கறது. இவ்வளோ கேஸ் இருக்குங்க பெண்டிங்கில். ஒவ்வொன்றா எடுத்து முடிக்கணும். என்னென்ன கேஸ் வந்திருக்குன்னு பார்த்துட்டு நிகழ்ச்சியையும் தொடர்ந்து பார்த்து ஆதரவு தாங்க. செட்டப் நல்லா இருக்கா முதல்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? Thank you.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் அன்பு கலந்த வணக்கம். இது தனிப்பட்ட ஒருத்தரால் செய்ய முடிந்த காரியம் அல்ல. பல நண்பர்களும் பலரும் கூட உதவி செஞ்சு பண்ண விஷயந்தான் இது. மிக முக்கியமாக பனமட்டை ராஜா மற்றும் அவர்களுடைய குழுவினர்லாம் வந்து பெரிய ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இதற்காக நிறைய மெனக்கட்டிருக்காங்க. ஒரு 15 நாளுடைய மிகப்பெரிய உழைப்பு தான் இது. இது கூட வந்து காவிய குடும்பம் யூடியூப் சேனலுடைய அசோக் மற்றும் சுலக்ஷனா மற்றும் சிவா அவங்களும் இதில் நிறைய பேர் அவங்களுடைய உழைப்பை போட்டிருக்காங்க. ஸோ அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. உண்மையிலே தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுப்பீங்கன்னு முழுசாக நம்புகிறோம். ரொம்ப நாள் வீடியோ போடாத காரணம் என்னென்னா, இந்த செட்டிங் பண்ணணுன்றதுக்காக தான். இந்த செட்டிங் போடுறதுக்கே நிறைய மெனக்கட்ட வேண்டியிருந்தது. அதெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சிருக்கு. இனிமேல் தான் வீடியோ தயாராகும். தயாரான உடனே போடுவோம். யார் மனசும் நோகடிக்காமல் நகைச்சுவையாக மட்டும்தான் எடுக்கணுன்றது எங்கள் நோக்கமாக இருக்கும். அதை வைத்து தான் வீடியோ வரும். பாருங்கள், ஆதரவு தாங்க. முழுசாக நம்புகிறோம். நன்றி.